Sabari tourism. இப்போது வேர்க்கடலை விதையை இப்போ நாங்கள் தள்ளுறோம். விவசாய வேலை செய்கிறோம். இப்போ பாருங்கள், ரொம்ப விவசாயம் கஷ்டப்பட்டு தான் பண்ணுறோம். விவசாயிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க நாட்டில். எழுச்சியாக அழகாக இருப்பாருங்க. விவசாயம் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறோம். ஆனால் விவசாயிக்கு நாட்டில் மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. பாருங்கள், விவசாய வேலை கஷ்டப்பட்டு பண்ணுறோம் பாருங்கள், விவசாய வேலை. யார் யாருக்கு விவசாயம் பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.